இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிகப்பு அவல் வச்சு ஒரு ஸ்வீட்டு சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பச்சரிசியை வச்சு செய்கிற நேரத்தை விட இந்த அவலை வச்சு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். அவலை வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு 1/4 கப்பு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். நம்ம சக்கரை பொங்கலுக்கு சேர்க்குற மாதிரியே, நம்ம அரிசியில் செய்கிற சக்கரை பொங்கலுக்கு சேர்க்குற மாதிரியே பாசி பருப்பும் சேர்த்து தான் அவல் பொங்கலும் செய்ய போகிறோம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா 2-3 டைம் கழுவிட்டு இப்போ மறுபடியும் ஸ்டவ்வில் கடாய் வச்சு நம்ம வறுத்து கழுவிட்டு வந்த பருப்பை சேர்த்துக்கலாம் கடாயில். இப்போ எல்லா அளவுகளையும் ஒரே கப்பில் தான் அரைக்க போகிறோம். அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப்பு சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணியை நல்லா ஒட்டை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்த அவலை நம்ம பாசிப்பருப்பு வெந்துருச்சு, அதோடு சேர்த்தாச்சு. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சக்கரை 3/4 கப் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அவல் அளந்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட 3/4 கப்பு எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்துடுச்சு. இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிறேன். நெய் 1/4 கப்பு விட்டுருக்கேன். தேங்காய் பொடியாக கட் பண்ணது 1/2 கப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து ஒரு 10 முந்திரி உடச்சி சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிட்டுன்னு முந்திரியை சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா நெய்யிலே வதக்கி சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடையில். இப்போ முந்திரியும் சேர்த்தாச்சு. இப்போ உலர் திராட்சையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திராட்சை பொரிஞ்சு உப்பி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ திராட்சை நல்லா பொரிஞ்சு உப்பி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சர்க்கரை பொங்கலில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். 1/4 டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வறுத்து வச்ச தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாரையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. இது சிகப்பு அவல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சிகப்பு அவல் வச்சு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானதும் கூட. ஈஸியான டேஸ்டியான அவல் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.